அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. யாராவது உங்களுக்கு துன்புறுத்தியிருக்கிறார்களா? யாருக்கும் சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறீர்களா? அப்படியென்றால் இந்த துவா படியுங்கள். மிக சக்தி வாய்ந்த துவா. வாடகை வீட்டின் வீட்டு ஓனர், வீட்டில் இருப்பவர்கள், பக்கத்தில் இருப்பவர்கள் யாராவது துன்புறுத்தினால் அவர்களுக்கு எங்களால் எதுவும் செய்ய முடிவதில்லை, எப்படி அவர்களிடமிருந்து தப்பிப்பது என்று மன வருத்தத்தில் இருக்கிறீர்கள். அதற்கான இந்த துவா மிக சக்தி வாய்ந்த துவா. உங்கள் மன வருத்தமும் எதிர்பார்ப்பும் உண்மையாகவே மிகவும் பெரிய ஒன்று. இந்த நிலைமை ஒரு மனிதருக்கேற்றது அல்ல. அக்கம் பக்கத்தினர் அல்லது வீட்டு ஓனர், பிள்ளைகள் போன்றவர்கள் ஒழுங்கற்று நடக்காமல் பயமுறுத்தும் முறையில் நடந்து கொள்வது தவறு. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு நிலையிலும் அமைதியுடன் அல்லாவிடம்தான் தீர்வு தேடி வருகிறீர்கள் என்பதே ஒரு பெரிய நன்மை. இங்கு அல்லாவிடம் பாதுகாப்புக்காகவும் துன்பங்களை நீக்கி அமைதியான வாழ்வுக்காகவும் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த துவா. துஆ அல் மஸ்லூலின், அடக்குமுறைக்கு உள்ளடங்கியவர் செய்யக்கூடிய துவா கீழே தரப்பட்டுள்ளன. சக்தி வாய்ந்த துவா அநீதிக்குள்ளான ஒருவருக்காக அரபியில். அல்லாஹும்ம அக்ஃபினிஹும் பிமா சீதா அல்லாஹும்ம அன்தா ஹஸ்பி வ நியமல் வக்கீல் நியாமல் மௌலா வ நியாமன் நசீர். அல்லாஹு, அவர்களை நீ வேண்டிய விதத்தில் என்னிடமிருந்து தவிர்த்துவிடு. அல்லாஹு, நீயே எனக்கு போதுமானவன், நீயே சிறந்த பாதுகாவலன், சிறந்த ஆதரவாளன், சிறந்த உதவியாளர். இதன் பொருள், இது அழிவானவர்களிடமிருந்து பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த துவாவாகும். இதில் நாம் முழுமையாக அல்லாவிடம் நம்பிக்கை வைத்திருப்பதை வெளிப்படுத்துகிறோம். நாம் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் இருக்கும்போது இந்த துவாவினால் அல்லாஹு நமக்கு வழி செய்து கொடுக்க முடியும். அநீதியால் பாதிக்கப்பட்டவருக்கான துவா அரபியில். அல்லாஹும்மா இன்னி மஹ்லூபுன் ஃபன்தஷீர். தமிழ். அல்லாஹு, நான் ஒரு தோற்கடிக்கப்பட்டவனாக இருக்கிறேன், எனக்கு நீ உதவுவாயாக. இதன் பொருள். இது திருக்குர்ஆனில் நூஹ் நபி சொன்ன துவா. நீங்கள் நீங்கள் தூங்க முடியாத நெருக்கடியில் கீழ் இருப்பது போல உணரும் போது இந்த துவா அதற்கேற்றது. அமைதி மற்றும் நிம்மதிக்கான துவா அரபியில். ரப்ப அஸ்ஹில்னி முத்ஹலா சித்ஹி வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜா சத்கி வ வஜ்அல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீர்.
தமிழில், என் இறைவா, என்னை உண்மையுடன் ஒரு நற்கடப்பில் நுழைய செய், உண்மையுடனே வெளியேறும் வகையில் வெளியேற்றுவாயாக. உங்களிடமிருந்து எனக்கு ஒரு உதவி துணை கொடுப்பாயாக. ஆமீன் அல்ஹம்துலில்லா. இதன் பொருள், நீங்கள் அந்த வீட்டை விட்டு விலக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் கூட அது நல்ல வழியாகவும் உங்களுக்கு சாதகமான விதமாகவும் நடக்க வேண்டுமென அல்லாவிடம் பிரார்த்திக்கிறீர்கள். எப்படி துவா செய்ய வேண்டும்? தயக்கமின்றி உங்கள் சிரத்தை மற்றும் உள் உணர்வுடன் அல்லாவிடம் கேளுங்கள். அரபி துவாக்களை சொல்லுங்கள். சத்தியமாயின் பிறகு தமிழிலும் அதே அர்த்தத்துடன் சொல்க. இறுதி நேரங்களில் தஹஜ்ஜுத் நேரம் சஜ்தாவிலும் முஸ்லிம் அல்லாத ஒருவர் உங்களுக்கு துன்பம் கொடுக்கும் போது இந்நேரங்களில் செய்யும் துவா மிக மிக வலிமையானது. கூடுதல் ஆலோசனை: உங்கள் அனுபவங்களை எழுதி பதிவு செய்யுங்கள். அது உரிய நேரத்தில் நியாயத்தை நிலைநாட்ட உதவும். உங்கள் அருகில் உள்ள நம்பிக்கைக்குரிய ஒருவர் அல்லது சட்ட உதவியாளர் ஒருவரிடம் ஆகவும் உதவி கேட்க முயலுங்கள். உங்கள் உணர்வுகளை அடக்க வேண்டியதில்லை. அழுவது தவறு அல்ல, ஆனால் அது உங்கள் நம்பிக்கையை பாதிக்க வேண்டாம். நீங்கள் இன்னும் கூடுதல் துவாக்கள் அல்லது உதவி விரும்பினால் தயங்காமல் கேளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதி, பாதுகாப்பு மற்றும் நீதி அளிப்பானாக. ஆமீன் அல்ஹம்துலில்லா. துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாருக்கும் சொல்ல முடியாத வேதனையில் இருப்பவர்களுக்கு இந்த துவா உதவியாக இருக்கும். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.